நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மோட அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கான அப்டேஷன். நம்ம ஃபார்மில் எத்தனை குட்டிகள் இருக்குது, நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன மாதிரியான ஆடுகளுக்கு தீவனம் கொடுக்குறோம், எப்படி குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படி விற்பனை பண்ணுறோம், நம்ம ஃபார்மில் இப்போ என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக எங்கள் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக. ரீசெண்டாக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வளர்ப்புட்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ, பதினெட்டு கிலோ, பதினேழு கிலோ இந்த மாதிரி தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்ம ஃபார்மோட அப்டேட்டை போடுங்கன்னு சொல்லி, அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வளர்ப்பு ஊட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லா பக்கமும் ரீசெண்டாக ஒரு நாலு மாதம் நம்ம கொடுக்கவே இல்லை. இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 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 மாதமாக குட்டிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா சைஸு சராசரியாக ஒரு பதினேழு கிலோ, பதினெட்டு கிலோ, பதினாறு கிலோ இந்த தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். சரி,
வந்து பொட்டு குட்டி எடுத்து விட்ருக்கோம். இது எல்லாமே லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு முப்பது கிலோ தரத்தில் இருக்குது. ஆனால் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே வாடல். இது நம்ம கோயில்பட்டி சைடில் தான் எடுத்துருந்தோம். அந்த குட்டி எல்லாமே எல்லாமே பொட்டு குட்டி, நல்ல ஜாதி குட்டிகள் தான். ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா குட்டிகளுக்கு வந்து காணை வந்துருந்துச்சு. சரிங்களா? அந்த பண்ணக்கார் வளர்க்கும் போதே எடுத்து ஒரு ஒம்பது மாதம் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. சில குட்டிகளுக்கு காணை வந்திருக்கு, காணை வந்து மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அது எல்லாமே நம்மகிட்ட வந்து கொஞ்சம் தயாராகிடுச்சு. இதில் ஒரு ஒரு நாலஞ்சு குட்டி மட்டும் கொஞ்சம் ஃபால்ட் வந்துச்சு. எல்லாமே நல்ல பொட்டு குட்டிகள் தான். இதில் எதுவும் ஆட்டுக்கு கிடாய்கள் தேவைன்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வேற ஏதாவது சண்டைக்கு தேவை, வேறு வீட்டில் ஒரு குட்டி ரெண்டு குட்டி வளர்க்கணும், பக்ரீத் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க கூட தேவைன்னா அதில் நம்ம பார்த்து கூட எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம கறி பர்பஸ்க்காக தான் வளர்க்குறோம். இது நம்ம ஆல்ரெடி இந்த பரன் செட்டு போட்டு நம்ம ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்கும். இப்போ புது பரனும் போட்டிருக்கோம். இந்த கடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான் எல்லாமே. லைவ் வெயிட் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோ தரத்தில் இருக்குது. இதுவும் விற்பனைக்கு தான் இருக்குது. சரிங்களா? லைவ் வெயிட் எல்லாமே ஒரு இருபத்தி ஏழு கிலோ இருபத்தெட்டு கிலோ அந்த தரத்தில் இருக்கும். எல்லாமே நல்ல ஜாதி கடாய்கள் தான், நல்ல நெட்டு உயரமான கடாய்கள் தான். இந்த கடாய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ இருந்துச்சு. இப்போ நம்மள்ட்ட வந்து கரெக்டாக ஒரு ஒரு இருபத்தி ஏழு கிலோ இருக்குது. கரெக்டாக குட்டி எடுத்து ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும், ரெண்டரை மாதம் கணக்கு. மொத்தம் இதில் நாற்பது நாற்பத்தஞ்சு குட்டி இருக்கும். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு குட்டி லாட்டு கிடக்கு.
உள்ள உள்ள இங்கே தான்
இதுதான் இருக்கு. ஏன் தட்டணுங்களா?
அந்த காலம் கொண்டு போய் குட்டி சேர்ந்து மிக்ஸ் ஆகாம. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி தான். கொஞ்சம் எண்ணிக்கை கம்மியாக கிடக்கு. எண்ணிக்கை கம்மின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது குட்டி கிடக்கும். எல்லாமே சராசரி ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு இந்த தரத்தில் கிடக்கு. இது விற்பனைக்கு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஒரு குட்டி ரெண்டு குட்டி சண்டைக்கு, அதுக்கப்புறம் நல்ல ஆட்டுக்கு, இல்லை வீட்டில் வளர்த்து அடுத்த வருஷம் பக்ரீத் விற்பனை பண்ணணும்னு நினச்சவங்களும் வாங்கிக்கலாம். எல்லா கலர் வெரைட்டிலையும் நம்மகிட்ட குட்டி கிடக்கு. சரிங்களா? இப்போ நம்ம மூணு ரேக்கு பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம நாலாவது ரேக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? கரண்ட் செட்லாம் போட்டு குட்டிகளுக்கு ஃபேனு எல்லாமே மாட்டி விட்ருக்கோம். இப்போ காற்று காலம் அப்படிங்கிறதுனால ஃபேன்லாம் போடுறது கிடையாது. இப்போ நம்ம நாலாவது ரேக்குக்குள்ளே போக போகிறோம். இந்த ரேக்கு பார்த்தீங்கன்னா இது நான் எட்டயபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஜோடி பதினாறு ரூபாய்க்கு ஒரு முப்பது குட்டி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு இருபத்தஞ்சு கடாய் முப்பது முப்பது கடாய் அதுவும் வாங்கியிருந்தேன். மொத்தம் இதில் ஒரு அறுபது கடாய் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு மூணு கடாய் அக்கிக்காக்கு விற்பனை பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இல்லை சந்தையில் எடுத்து ஃபுல்லாமே வாடலே இல்லை சரி சந்தையில் எடுத்து ஃபுல்லாமே இது ஃபுல்லாக வாடல் ஒரு முப்பது கடாய். மற்றெல்லாம் வளர்ப்பு தெளிவான கடைகள் தான். இதில் இன்னொரு ஒரு நாலஞ்சு குட்டி கழிக்க வேண்டியிருக்கு. கழிச்சிட்டோம்னா அந்த லாட்டு கண்டிப்பாக ஒரு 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 நாற்பது நாள் நம்ம இறக்கி கண்டிப்பாக குட்டி சராசரியாக ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கிலோ சராசரியாக வந்துடும். இப்போ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லு தான். எப்படியும் அந்த தீபாவளி வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஏன்னா யாருக்கும் அந்த அளவுக்கு கல்யாண ஆஃபர் அதிகமாக இருக்காது, மைல்டாக தான் இருக்குது. அதே அந்த தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா முகூர்த்தம் இருக்குது. நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கிலோக்கு மேலே புக்கிங் ஆயிருக்கு கல்யாண ஆர்டர் டிசம்பர் மாதத்துக்கு மட்டும். இப்போதைக்கு புக்கிங் இல்லை. இது எல்லாமே இப்போ ஒரு நாற்பது நாள் விற்பனைக்கு ரெடி ஆயிரும். எல்லாமே இப்போ நம்ம கைத்தி வந்து எல்லாமே நல்லா இறம் எடுத்து செட் ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுத்து எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய பரன் செட்டுக்கு போக போகிறோம். டோர் ஓப்பன்
அது அதை மட்டும் அடைக்க முடியாது என்னால.
திறல, அது மிக்ஸ் ஆயிரமல. இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய பரன் செட்டு. ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு இருபதுக்கு முப்பது சைஸில் பரன் செட் போட்டிருந்தோம். அதான் ஆரம்பத்தில் நம்ம படித்தது. இருபதுக்கு முப்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எழுபது குட்டி வரைக்கும் வளர்த்துக்கலாம். இதை நம்ம ஆரம்பத்தில் இந்த செட்டில் போட்டு தான் குட்டிகள்லாம் வளர்த்தோம். இது ஃபுல்லாக ஆட்டுக்கு தேவையான இறை பைப்பு வாங்கி வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க புதுசாக பண்ண வைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம். நம்ம தகர செட்டு இந்த மாதிரிலாம் போட்டோம்னா தூர் பிடிக்கும். இந்த மாதிரி பைப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தூர் பிடிக்கிற கம்ப்ளைண்ட் வராது. ரேட்டும் கொஞ்சம் லோ ப்ரைஸ் தான். இதில் நீங்கள் ஒரு பைப்பு வாங்கினீங்கன்னா ரெண்டா அறுத்து இருபது இருபது நாற்பது அடி ரெண்டா அறுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி வரைக்கும் தாராளமாக வளர்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி கீழே குட்டி விட்டு வளர்ப்போம். இதில் ஃபுல்லாக இப்போ குட்டி அப்புறம் அதிகமாக போட்டதுனால அதில் ஃபுல்லாக குட்டிகளை விட்டு ஃபுல்லாக நாற்று வைக்கிற ஐட்டமாக ஆக்கியாச்சு.
அது மாதிரி நாற்று வெட்டுற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துச்சு. மாமி இங்கே தான் வெட்டுவாங்க. இப்போ நம்ம இடத்த வந்து இந்த இடத்துக்கு மாற்றிட்டோம். கொஞ்சம் இடம் இடைஞ்சலா இருக்குன்னு நாற்று வெட்டுற இடத்த போகிறோம். இது நம்ம கோழி செட்டு, நம்ம வீட்டுக்காக முட்டைக்காக வளர்க்குறோம். வீட்டில் ஒரு மூணு கோழி குஞ்சு வாங்கியிருந்தாங்க. அதை அப்படியே ஒரு ஆசைக்காக எடுத்து விட்ருக்கோம். ஒரு பச்சை கலரு, ஒரு மஞ்சள் கலர், ஒரு ரோஸ் கலர் லக்கான் கோழி குஞ்சு. இதுதான் நம்ம வீடியோ சொன்ன மாதிரி பழைய பரண். இதில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது. இந்த பரண் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பரண் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பின்னாடி இருக்கிற புது பரண் அது. இதுதான் வளர்ச்சி. பொறுமையாக நம்ம ஒன்று ஒன்றா பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். எடுத்தோம் அதிகமாக பண்ணுறதுக்கு. இந்த பரண் செட்டில் பார்த்தீங்கன்னா என்னமாச்சி வயிறு எலி கடிச்சிட்டா? ஆ எலி கடிச்சிட்டா? இது ஃபுல்லாக மேச்சேரி. இது ஃபுல்லாமே கறிக்காக நம்ம சேலத்தில் எடுத்திருந்தோம். ஆ ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புருவம் வந்திருக்கு புதுசாக. இன்னைக்கு தான் அந்த லோடே வந்திருக்கு. இது சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு பதினெட்டு கிலோ பத்தொம்போது கிலோ இருக்கும். இது சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு புருவம் இருக்குது. இது வளர்ப்புக்கு ஆகும், எதுக்குனாலும் ஆகும். இது பார்த்தீங்கன்னா சரிங்களா, இன்னைக்கு தான் அந்த லாட் வந்திருக்கு. நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை யாராவது செட் ஆகாத அப்புறம் குட்டி இன்னும் பார்வையாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா,
வாங்க வாங்க வந்தது.
மாமா காமிச்சிட்டேன். இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக போட்ட புதிய பரன் செட்டு தான் நம்ம போகிறோம். இப்போ ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோலும் சோள நாற்றும் தான் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ புதிய பரனுக்காக இது ஃபுல்லாமே நம்ம நவம்பர் டிசம்பர் அதுக்காக நம்ம அந்த உலர் தீவனத்தை ஃபுல்லாமே காஞ்சானத்தை ஃபுல்லாமே ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா புது பரன். இந்த பரன் செட்டு தான் நம்ம போட்டிருந்தோம். ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு செலவாயிருச்சு. ஃபுல்லாக போட்டு எல்லாம் வச்சுட்டோம். இன்னும் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. கீழெல்லாம் காங்கிரீட் போட வேண்டியிருக்கு. இப்போ உள்ளே போக போகிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது புருவ கிடக்கு. சராசரியாக ஒரு இருபது கிலோ தாராளமாக இருக்கும். இது எல்லாமே பிபிஆர் போட்டு நல்லா வளர்க்குறதுக்கு தகுதியான புருவையாக இருக்குது. இதையும் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிடலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா புது பரனில் ரெண்டாவது ரேக்கு போகிறோம். சரிங்களா? கதவை அடைச்சிரு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். சராசரியாக நமக்கு வந்து உயிரடைக்கு வந்து பதினேழு கிலோ இருந்துச்சு. சரிங்களா?
குட்டி எல்லாமே ராம்நாடு குட்டி தான், இல்லை ஒரிஜினல் பிரீடு தான். மொத்தம் நூற்றி பத்து குட்டி எடுத்திருந்தோம். அதில் சிறுசு தனியாக பெருசு தனியாக பிரிச்சுட்டோம். கண்டிப்பாக நம்ம எங்கேயுமே ஆட்டில் எடுக்கும்போது சிறுசு பெருசுமாக தான் வரும். அதனால ரொம்ப சிறுசு பெருசுமாக வராது, ரெண்டு ரேக்காக பிரிச்சு விடாது நல்லாயிருக்கும். நம்மளோட ரொம்ப சராசரியாக பதினேழு கிலோ இருந்துச்சு. அன்னைக்கு பிரிச்சு விட்டு வந்த குட்டி இன்னைக்கு எடை போடலை. ஒன்றாந்தேதி தான் எடை போடுவோம். ஒன்றாந்தேதி இருந்தால் ஒரு மாதம் கணக்கு வந்துடும். இது என் பார்வைக்கு இன்றைக்கி ஒரு மதிப்புக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி ஒரு கிலோ அந்த தரத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஜாதி கடாய் தான், பார்த்தாலே தெரியும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வளப்பூட்டி எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி வாடகையோட சேர்த்து ஒரு ரேட் ஃபைனல் பண்ணி இப்போ எல்லா பக்கம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். உயிரிட பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ பதினாறு கிலோ அந்த தரத்தில் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்மளை வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல தரமான கடைகள் தான். நீங்கள் சந்தையிலேயே ஆட்டிலே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி, இப்போ ஒரு ஐம்பது குட்டி எடுக்கணும் அதில் ஒரு அஞ்சு குட்டி பத்து குட்டி எந்திக்காது, அந்த மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரி வர வாய்ப்பே இல்லை. எல்லாமே நல்ல ப்ரீடு, அந்த மாதிரி சேர்க்கவும் மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா மூணாவது ரேக் பரனில் பார்த்தீங்கன்னா இது மூணாவது ரேக்கு. இது நடபாதை. இந்த மாதிரி நடபாதமாக ஆடு ஏற ஏற வைக்கும்போது இந்த மாதிரி நடபாதையில் பற்றி விட்டுட்டு ஏற வச்சுட்டு திருப்பி உள்ளே நாங்கள் பத்துறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கடைகள் தான். இது ஒரு ஐம்பது கடைகள் இருக்குது. இதெல்லாம் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ இருக்கும். சரிங்களா? சராசரியாக ஒரு பதினெட்டு கிலோ இருக்கும். இந்த குட்டியும் எடுத்து ஒரு மாதம் கணக்கு இருக்கும். இருபத்தஞ்சு நாள் இருபத்தி இருபது நாளுக்கு மேலே இருக்கும். எல்லாமே நல்ல பிரீடான கடாய்கள் தான். குட்டிகள்லாம் வளப்பூட்டிகள்லாம் சந்தையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கிற குட்டிலாம் பதினாலு ரூபாய்க்கு தீர்ந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதனால நம்ம வளப்பூட்டி அந்த அளவுக்கு சந்தையில் வாங்கியே கொடுக்கல. அதுக்கு மேலே வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா சந்தைக்கு வாங்க, எடுத்து கொடுக்குற அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு தெரியும் இந்த குட்டி எடுத்தால் லாபம் இருக்காதுன்னு. அதனால எடுத்து கொடுக்கல. நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போறாங்க. அது எப்படி வளர்த்து விற்பனை பண்றாங்கிறது எனக்கே புரியல. அதுக்கு மிச்சம் யாராவது வளர்த்துருந்தாலும் அந்த வளர்க்குற குட்டி வாங்கி கூட நம்ம விற்று லாபம் பார்த்துடலாம் போல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புது பரனில் நாலாவது ரேக்குக்கு போகிறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் ஒரு நாலு புருவ இருக்கு, ரெண்டு கிடாய் இருக்கு. அதோடைய குட்டிகள் தான் இது. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு ஒரு ஒன்று ரெண்டு லாட்டில் வரக்கூடிய புருவைகளை வந்து அப்படியே சினையாக இருக்கும். அதை அறுக்க மனசு வராதனால அப்படி நம்ம ஃபார்ம்ல நிப்பாட்டிக்கிட்டோம். இது பார்த்தாலே தெரியும். எல்லாமே ஒரு நாலு புருவ இருக்கு, ஒரு கிடாயில விட்டுருக்கோம் கிடாய் ஆட்டுக்காக. மொத்தத்தில் ஒரு அஞ்சு பீஸ் இருக்கு. இதை தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். சரிங்களா? விற்பனைக்கு தான் இந்த வார அப்டேட்டு தான். இதுக்கப்புறம் நம்மளுடைய ஆட்டுக்குள்ள தீவன செட்டையும் காட்டுறேன். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஆட்டு தீவனம் ரெடி பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஆட்டு தீவனத்தை தீவனம் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வெட்டரி காலேஜில் வந்து ப்ரோட்டீன் செக்கிங்கும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபுல்லாமே நம்ம நம்ம பண்ணையை சுற்றி ரெண்டு ஏக்கர் இடம் இருக்குது. இதில் ஃபுல்லாக ஆட்டு தீவனம் ரெடி பண்ணி நம்ம சோழநாத்தெல்லாம் போட்டு தான் அறுத்து கொடுத்துட்டு இருந்தோம். இனிமேல் ஃபுல்லாமே நம்ம அடுத்தடுத்து பிஸ்னஸ் அடுத்த லெவல் கொண்டு போகிறதுனால விவசாயம் பார்க்குறதுக்குலாம் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால அப்பப்போ கடலைக்குடி சோழநாத்து இந்த மாதிரி வைக்கோல்லாம் ரேட்டு கம்மியாக அடிக்கும்போது அப்பப்போ வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கிறோம், வேறு வழி இல்லை. இதில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து செட்டு போடுறது, அடுத்து நம்ம பிஸ்னஸை பெருசு என்ன எப்படி எப்படி பண்ணலாம். உண்மைக்கு நம்ம வந்து அடிமட்டத்துலேருந்து கீழே இருந்து நம்ம மேலே வந்திருக்கோம். சரிங்களா?
கண்டிப்பாக எல்லாருடைய உழைப்புலையுமே ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி, கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா.
சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஒரு ஐநூறு குட்டி வளர்க்குற மாதிரி எல்லாமே அந்த ப்ரொசீஜரை கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் ஒரு கார் செட்டு போட்டிருந்தோம். தோஸ்து வண்டி விடுறதுக்கு அந்த மாதிரி விடுறதா விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் சரி அதில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி விடுறது கறி குட்டி ஃப்ரெண்ட்லேயே குட்டிகளை ஃபுல்லாமே இறக்கி விட்டுட்டு இங்கேயே அப்படியே விற்பனை பண்ணுற மாதிரி கறி குட்டி வேணால் இங்கே ஃப்ரெண்ட்லேயே எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளே வந்துட்டு வேறு எதுவும் குட்டிகளுக்கு நோய் வந்துடக்கூடாது, நம்ம புதுசாக வெளியே வந்து குட்டி உள்ளே கொண்டுறதுனால இதில் ஒரு பரன் செட் போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோன்னா நேராக நம்ம தீவன குடோன் போக போகிறோம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் பக்கத்தில் ஃபுல்லாக வாழை மரம், தென்னை மரம் அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஒரு ஒரு வெயில் டயத்தில் இயற்கையாக இருக்கட்டும், நல்லா காற்று நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துக்காக நம்ம ரூமை சுற்றி வச்சுருக்கோம். சரிங்களா? இதான் நம்ம வந்து தீவனத்துக்காக ஃபஸ்ட்டு போட்ட குடோன். ஆல்ரெடி நம்ம போட்டு நாற்று வைக்கிறதுக்காக போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தீவனம் இப்போ போடக்கூடிய சூழ்நிலை வந்ததுனால இதை அப்படியே தீவனம் குடோன் ஆக்கிட்டோம். இப்போ தான் தீவனம் ஃபுல்லாமே நம்ம ரெடி பண்ணி நம்ம குட்டிகளுக்கு ஒரு ஒரு மாதமாக கொடுத்துட்ருக்கோம். ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வெளியே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு உடைக்கிற மிஷினு. இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் உடைக்கிற மிஷினு. கண்டிப்பாக நம்மளுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கணும். அப்படின்னா தான் பிஸ்னஸ் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய லெவலில் தீவனத்தில் பெரிய செட்லாம் போட்டு அதை வந்து நம்ம ஆல்ரெடி தீவனத்தை உள்ளே போட்டு அப்படி பேக் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஆனால் நம்ம அடுத்து நம்ம ஒன்று ஒன்று நம்ம ஒன்று ஏம் பண்ணி போனால் தான் நம்ம அதை சக்ஸஸ் பண்ணவே முடியும். நம்ம அப்படியே இருக்கணும்னு நினச்சா நம்ம அப்படியே தான் இருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக கீழேருந்து மேலே வர்றதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டா எல்லாத்துக்கும் இருப்போம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தை தொழில் பண்ணும்போது அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் ஓடி ஓடி அடுத்து அப்படி கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டு ஐட்டங்கள் கிடக்கு. அதுக்கப்புறம் பட்டாணி பொட்டு, துவரம் பொட்டு, இது பூராமே பருத்தி விதை. சரிங்களா? இது எல்லாமே நம்ம நல்ல குவாலிட்டியான விதைகள் தான் போடுதோம். பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தம் இருக்காது, எல்லாமே நல்லா நயம் ப பருத்தி விதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு எல்லாமே நம்ம வாங்கி வச்சு மிக்ஸ் பண்ணி நம்ம குட்டிகளுக்கு மட்டும் இப்போ கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் எல்லா பக்கமும் நம்ம நமக்கு ரெகுலராக கொடுக்குற பணிகளுக்கும் அடுத்து யார் தீவனம் கேட்டாலுமே நம்ம கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக மாதம் அஞ்சு டு ஆறு கிலோ வெயிட் ஏறுற அளவுக்கு நம்ம தீவனம் பக்கா குவாலிட்டியில் ரெடி பண்ணி வெட்டினரி காலேஜில் நம்ம ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கோம், எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்லி. எல்லாம் இன்ஷால்லா கண்டிப்பாக வரட்டும். நம்ம தமிழ்நாடு முழுக்க தீவனமும் கொடுப்போம். சரிங்களா?